பெரியாரின் பெண்ணியம் எப்படிப்பட்டது என்று ஒரு அவதூறான கருத்தை சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகிறாரு. அந்த கருத்துக்கான ஆதாரங்களை கொடுங்க என அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்கும்போது, பெரியார் பேசின எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான் மறைத்து வைத்திருக்கீங்க, அதை எல்லாத்தையும் வெளியே விடுங்க, நான் பேசினதற்கான ஆதாரத்தை தேடி தருகிறேன் என்று ஒரு முன்னுக்கு பின் முரணாக ஒரு தலைமையாக இருக்கவே தகுதியில்லாத ஒரு இடத்தில் இருந்து பேசுவது போல தான் சீமானுடைய பேச்சு தெரிகிறது. பெரியாரின் கொள்கையை ஒழிப்பேன் என்றால் அது சாத்தியமற்ற ஒன்று. திராவிடத்தை ஒழிப்பேன் என்றால் அதுவும் சாத்தியமற்றது. திராவிட திருடர்களை ஒழிப்பேன் என்றால் நானும் உங்களுடன் இருப்பேன். ஆரிய சதிகாரர்களை ஒழிப்பேன் என்றால் நானும் உங்களுடன் இருப்பேன். ஆனால் பெரியாரின் கொள்கையை ஒழிப்பேன் என்றால் உங்களால் நிச்சயம் ஒருபோதும் ஒழிக்க முடியாது. பெரியாரின் கொள்கை என்றுமே இந்த மண்ணில் இருக்கும் என்பதை சீமானுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ் தேசியம் தேவைதான். அதே நேரத்தில் தமிழ் தேசியத்தை நான் நிலைநாட்ட பெரியாரின் கொள்கையை ஒழிப்பேன் என்றால் அது சாத்தியமற்ற ஒன்று. திராவிடத்தை வைத்து, பெரியாரை வைத்து திராவிட திருடர்கள் இந்த மக்களின் வரி பணத்தை கொள்ளையடித்து திருடுகிறார்கள். அந்த திராவிட திருடர்களை இந்த தமிழகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும். அதற்கு நானும் துணை நிற்பேன். ஆரிய சதிகாரர்களையும் இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். ஆரிய சதிகாரர்கள் ஏற்றத்தாழ்வுகளை வைத்து மக்களை பிரிவினைவாதம் செய்து மக்களை முட்டாள்களாக்கி கடவுள் என்ற கருத்தை கொண்டு இங்கு இருக்கும் பெரும்பான்மை மக்களின் உரிமைகளை நசுக்கி அதன் மூலம் சொகுசு வாழ்க்கை வாழ நினைக்கும் ஆரிய சதிகாரர்களை ஒழிக்க நினைக்கிறீர்களா? நானும் துணை நிற்கிறேன். ஆரிய சதிகாரர்களும் இங்கு தேவையற்றவர்கள், திராவிட திருடர்களும் இந்த மண்ணிற்கு தேவையற்றவர்கள். இந்த இருவரையும் தான் ஒழிக்க வேண்டும். பெரியாரின் கொள்கையை ஒழிப்பது முடியாத ஒன்று. பெரியார் தவிர மற்ற யாரும் இந்த மண்ணிற்கு போராடவில்லையா என்றால் போராடி இருக்கிறார்கள். அந்த போராடிய தலைவர்களும் போற்றப்பட வேண்டியவர்கள். ஆனால் பெரியாரை மட்டுமே வைத்து ஏமாற்றி பிழைப்பை நடத்தும் திராவிட திருடர்களுக்கு மற்ற தலைவர்களும் போற்றப்பட வேண்டியவர்கள் என்பதை உணர்த்தும் வண்ணம் ஆட்சி செய்ய விரும்புகிறீர்களா? நானும் துணை நிற்கிறேன். ஆனால் பெரியாரின் கொள்கையை உங்களால் என்றும் ஒழிக்க முடியாது. பெரியாரின் கொள்கை, பெரியாரின் சித்தாந்தம் இந்த தமிழ் மண்ணில் என்றுமே நிலைத்து நிற்கும் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று அழுத்தமாக கூறுகிறேன்.